வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு இன்ஜினோட ஒரு பெரிய ரகசியத்தை பத்தி பார்க்க போறோம். அதுவும் நாம பெருசா கண்டுக்காத ஒரு விஷயத்த பத்தி, எக்ஸாஸ்ட் ஸ்ட்ரோக். இது சும்மா ஒரு ஸ்டெப் கிடையாதுங்க. இதுதான் இன்ஜின் பர்ஃபார்மன்ஸோட ரகசிய சாவியே. சரி வாங்க, இத பத்தி கொஞ்சம் டீப்பா பாப்போம். நிறைய பேரு ஒரு விஷயத்த தப்பா புரிஞ்சுகிட்டு இருக்காங்க. அந்த தப்பான எண்ணத்தை உடைச்சு அதோட உண்மையான பவர் என்னன்னு நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். சரி, உங்களுக்கு ஒரு சிம்பிளான கேள்வி. ஒரு இன்ஜினோட சைக்கிள்ல எந்த பார்ட் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறீங்க? யோசிங்க. உங்க மனசுல ஒரு பதில் வந்திருக்கும் இல்லையா? நூத்துக்கு தொண்ணூறு பேர் என்ன சொல்லுவாங்க? பவர் ஸ்ட்ரோக் தான். அந்த டமார்னு வெடிக்கிற வெடிப்பு தானே இன்ஜினுக்கு பவரே கொடுக்குது. சோ அதுதான் மெயின்னு நினைக்கிறதுல தப்பே இல்ல. அது ஒரு இயல்பான விஷயம்தான்.
ஆனா ஒரு நிமிஷம், உண்மையான பவரோட ரகசியமே அந்த கிளீனிங் டீம் கையில தானே சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, நாம யாருமே பெருசா கண்டுக்காத அந்த எக்ஸாஸ்ட் ஸ்ட்ரோக் தான் அந்த டீம்.
ஓகே, இந்த ரகசியத்தை நாம அவிழ்க்கிறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த கேமோட ரூல்ஸ தெரிஞ்சுக்கணும். அதாவது அந்த ஃபோர் ஸ்ட்ரோக் சைக்கிள்னா என்ன, அது எப்படி வேலை செய்யுதுன்னு ஒரு குவிக் ரீகேப் பாத்துடலாம். பாருங்க, நாலே ஸ்டெப் தான். ஒன்னு, இன்டேக், காத்தும் பெட்ரோலும் உள்ள வருது. ரெண்டு, கம்ப்ரெஷன், பிஸ்டன் அதை நல்லா அழுத்துது. மூணு, பவர், ஸ்பார்க் பிளக் பத்த வச்சதும் ஒரு பெரிய வெடிப்பு பிஸ்டனை கீழே தள்ளுது. இங்க தான் பவர் ஜெனரேட் ஆகுது. நாலு, எக்ஸாஸ்ட், எரிஞ்சு போன புகையெல்லாம் வெளியே போகுது. ரொம்ப சிம்பிள். ஆனா அந்த நாலாவது ஸ்டெப்ல தான் மொத்த சூட்சுமமே இருக்கு.
இப்போ வாங்க முதல் ரகசியத்தை பார்க்கலாம். இதுக்கு பேரு ப்ளோடவுன். நாம எக்ஸாஸ்ட் ஸ்ட்ரோக்னா என்னன்னு நினைக்கிறோமோ அதுக்கும் நிஜத்துல அது எப்படி நடக்குதுங்கிறதுக்கும் மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம் இருக்கு.
நம்ம எல்லாரும் என்ன நினைப்போம்? சிம்பிளா பிஸ்டன் கீழ இருந்து மேல வந்து புகையெல்லாம் தள்ளி வெளியே அனுப்புது, அவ்வளவுதான்னு. ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்ட். அந்த புத்திசாலித்தனமான இன்ஜினியரிங் என்ன பண்ணுதுன்னா, பிஸ்டன் மேல வரதுக்கு முன்னாடியே உள்ள இருக்கிற ஹை பிரஷரே பாதி புகைய தானா வெளியே தள்ளிடுது. அடேங்கப்பா!
இந்த சூப்பரான டெக்னிக்கு பேரு தான் ப்ளோ டவுன். இது எதேச்சியா நடக்கிறது இல்ல, இது பக்காவா பிளான் பண்ணி நடக்கிற ஒரு விஷயம். அதாவது பவர் ஸ்ட்ரோக்கோட மிச்ச மீதி பிரஷரையே வேஸ்ட் பண்ணாம அதையே வச்சு வேலையே ஈஸியா முடிச்சிடுது.
சரி, எவ்வளவு சீக்கிரம்னு கேக்குறீங்களா? இங்க தான் விஷயமே இருக்கு. பவர் ஸ்ட்ரோக் முடியறதுக்கு ஒரு நாற்பதுல இருந்து அறுபது டிகிரி கிராங்க் ஷாஃப்ட் ரொட்டேஷனுக்கு முன்னாடியே எக்ஸாஸ்ட் வால்வ் திறந்துடுது. யோசிச்சு பாருங்க, பவர் ஸ்ட்ரோக்கே இன்னும் முடியல, அதுக்குள்ள அடுத்த வேலை ஆரம்பிச்சிடுது. எவ்ளோ புத்திசாலித்தனம்!
சோ இந்த ஸ்மார்ட்டான ட்ரிக்னால என்ன லாபம்? சிம்பிள். பிஸ்டனோட வேலை பாதியா குறைஞ்சிடுது. தேவையில்லாம புகைய தள்ளுறதுக்காக பிஸ்டன் செலவு பண்ற எனர்ஜி, அதாவது பம்பிங் லாஸ்னு சொல்லுவாங்க, அது கம்மியாகுது. இதனால இன்ஜினோட நெட் அவுட்புட், அதாவது நமக்கு கிடைக்கிற உண்மையான பவர் அதிகமாகுது.
ஓகே, வால்வ் சீக்கிரமா திறக்குதுன்றது ஒரு செம்ம ஸ்மார்ட்டான மூணு பார்த்தோம். ஆனா கதை இதோட முடியல. வாங்க அடுத்த ரகசியத்துக்குள்ள போலாம். இதுக்கு பேரு ஓவர்லேப். இந்த வால்வ் டைமிங் நம்ம நினைக்கிறத விட ரொம்பவே காம்ப்ளெக்ஸான ஆனா ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு விஷயம்.
இப்போ நீங்களே யோசிப்பீங்க, சரி சீக்கிரமா திறக்குது ஓகே, ஆனா கரெக்ட் டைம்க்கு மூடிடும்ல? ஆனா அதுவும் இல்ல. அங்கதான் இன்னொரு ட்விஸ்டே இருக்கு.
அதுக்கு பேரு தான் வால்வ் ஓவர்லேப். அப்படின்னா என்னன்னா, ரொம்ப கொஞ்ச நேரத்துக்கு, அதாவது ஒரு கண் இமைக்கிற நேரத்துக்கு புது காத்து வர இன்டேக் வால்வும் பழைய புகை போற எக்ஸாஸ்ட் வால்வும் ரெண்டுமே ஒரே சமயத்துல திறந்திருக்கும். கேக்குறதுக்கே ஆச்சரியமா இருக்குல்ல? ஆனா இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு.
இந்த டேபிள கொஞ்சம் பாருங்க. பிஸ்டன் மேல உச்சிக்கு, அதாவது டாப் டெட் சென்டருக்கு வர்றதுக்கு ஒரு பத்து இருபது டிகிரிக்கு முன்னாடியே இன்டேக் வால்வை திறந்துடுது. அதே மாதிரி பிஸ்டன் உச்சிக்கு போயிட்டு திரும்ப கீழே வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமும் ஒரு பத்து இருபது டிகிரி வரைக்கும் எக்ஸாஸ்ட் வால்வை திறந்து இருக்கு. அப்போ ரெண்டுமே ஒரே நேரத்துல திறந்திருக்கிற அந்த சின்ன கேப் தான் ஓவர்லாப்.
இந்த ஓவர்லேப் ஒரு சூப்பரான எஃபெக்ட உருவாக்குது. அதுக்கு பேரு ஸ்கேவெஞ்சிங். சிம்பிளா சொல்லணும்னா சிலிண்டருக்குள்ள ஒரு ஹை ஸ்பீட் வேக்யூம் கிளீனரும் ஆன் பண்ணி விட்ட மாதிரி.
இது எப்படி வேலை செய்யுதுன்னா, வேகமா வெளிய போற எக்ஸாஸ்ட் கேஸ் அதுக்கு பின்னாடியே ஒரு லோ பிரஷர் ஏரியாவை, அதாவது ஒரு வெற்றிடத்தை உருவாக்குது. இந்த வேக்யூம் என்ன பண்ணும், சிலிண்டர்ல ஒட்டிட்டு இருக்கிற மிச்ச சொச்ச புகையையும் சுருட்னு வெளியே இழுத்துரும். அது மட்டும் இல்ல, அதே வேகத்துல அடுத்த சைக்கிளுக்கு தேவையான ஃப்ரெஷ்ஷான காத்து பெட்ரோல் கலவையும் உள்ள இழுக்க ஆரம்பிச்சிடும். ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா.
ஆனா இந்த ஓவர்லேப் எல்லா நேரத்திலயும் ஒரு நல்ல விஷயம் கிடையாது. இதுல ஒரு சிக்கல் இருக்கு. சரி, அந்த சிக்கல் என்ன, அத இப்போ இருக்கிற மாடர்ன் இன்ஜின்ஸ் எப்படி சால்வ் பண்ணுச்சுன்னு இப்ப பார்க்கலாம். இந்த முரண்பாட்டை பாருங்க. வண்டி ஹை ஸ்பீட்ல ஹை ஆர்பிஎம்ல போகுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த ஓவர்லேப் ஒரு வரம் மாதிரி, பவரை நல்லா பூஸ்ட் பண்ணும். ஆனா அதே வண்டி டிராஃபிக்ல நின்னுட்டு இருக்கு, அதாவது ஐட்லிங்ல இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த ஓவர்லேப் ஒரு சாபம். எரிபொருளை வேஸ்ட் பண்ணும், இன்ஜின் ஒரு மாதிரி திக்கி திணறி ஓடும்.
இந்த ஹை ஸ்பீடு லோ ஸ்பீடு பிரச்சனைக்கு ஒரு செம்மையான இன்ஜினியரிங் சொல்யூஷன் தான் வேரியபிள் வால்வ் டைமிங், சுருக்கமா V V T. இது என்ன பண்ணும்னா, இன்ஜினோட கம்ப்யூட்டர் ஸ்பீடுக்கு தகுந்த மாதிரி வால்வ் டைமிங்க அப்பப்போ மாத்திட்டே இருக்கும். லோ ஸ்பீட்ல ஓவர்லாப்ப கம்மி பண்ணிடும், ஹை ஸ்பீட்ல ஓவர்லாப்ப அதிகப்படுத்திக்கும். ஆக ரெண்டு சமயத்திலையும் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும்.
சோ இது எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது தான் நமக்கு ஒண்ணு புரியுது. அந்த நாலாவது ஸ்ட்ரோக், அதாவது எக்ஸாஸ்ட் ஸ்ட்ரோக், எவ்வளவு புத்திசாலித்தனமா டிசைன் பண்ணப்பட்டிருக்குன்னு.
அதனால இனிமே எக்ஸாஸ்ட் ஸ்ட்ரோக்க சும்மா குப்பையை வெளியே தள்ளுற ஒரு வேலையா பார்க்காதீங்க. அது ஒரு ஆக்டிவான, ரொம்ப துல்லியமா டைம் பண்ணப்பட்ட ஒரு ப்ராசஸ். அது இன்ஜினோட பெர்ஃபார்மன்ஸை அதிகப்படுத்துறதுல நேரடியா ஒரு பெரிய பங்கு வகிக்குது.
இந்த மொத்த ஐடியாவையும் ஒரு அழகான வரி ரொம்ப அழகா சொல்லுது. நான்காவது ஸ்ட்ரோக்கோட அழகே எங்க இருக்குன்னா, அது தன்னோட கழிவுப் பொருளையே ஒரு ஆயுதமா மாத்தி அதோட வேகத்தையும் அழுத்தத்தையும் வச்சே அடுத்த பவர்ஃபுல்லான சைக்கிளுக்கு இன்ஜினை தயார்படுத்துறதுல தான் இருக்கு.
இது நம்மள ஒரு முக்கியமான விஷயத்தை யோசிக்க வைக்குது இல்லையா? டெக்னாலஜில இது மாதிரி வேஸ்ட்னு நாம நினைக்கிற வேறு என்னென்ன விஷயங்கள்லாம் உண்மையில பெர்ஃபார்மன்ஸோட ஒரு ரகசிய திறவுகோலா இருக்கலாம்? யோசிச்சு பாருங்க.